என்னுடைய கரத்தை நம்பிக்கையோடு தொட்ட இந்த கணமே உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு கிடைத்துவிடும். எது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ, ஏங்கிக் கொண்டிருந்தாயோ, அது நிச்சயம் என்னால், என்னுடைய ஆசீர்வாதத்தால் நீ கரத்தை தொட்ட இந்த நொடியால் நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்கப்படும். சோர்வாக இருந்தால் உனக்கு அது உன் மனநிலையையும் உடல்நிலையையும் பாதிக்குமே தவிர ஒரு உற்சாகத்தை கொடுக்க போவது இல்லை. கவலைகளை நினைத்து எப்பொழுதும் சோர்வாக இருக்காதே. இனி நல்லது நடக்கும் என்று நினைத்து சந்தோஷமாக இரு. ஒரு விஷயத்தை நான் உனக்கு புரிய வைக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு சில ஏற்பாடுகளை செய்கின்றேன். நீ உடனே பயந்து விடுகின்றாய், என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று. உன்னுடைய வேண்டுதலை என்னிடம் சொல்லிய பிறகும், என்னை வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுதும், என்னை சரணடைந்த பிறகும் உன் மனதில் எதற்காக வாழ்க்கையை பற்றிய பயம் இருக்க வேண்டும் என்று இப்பொழுது கேட்கின்றேன். குருவாக என்னை நீ தேர்ந்தெடுத்து விட்டாய். நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். பின்பு எதை பற்றிய கவலையும் இல்லாமல் தான் நீ இருக்க வேண்டும். நடப்பது நடக்கட்டும் என்ற ஒரு மனதைரியம் உனக்குள் இருந்தால் எந்த ஒரு துன்பமோ தீங்கோ உன்னை சுலபத்தில் அண்டிவிட முடியாது. பயம் இருக்கும் இடத்தில் தான் தோல்விகளும் தயக்கமும் கலக்கமும் அழுகையும் இருக்கும். தைரியம் இருக்கும் இடத்தில் இவைகள் சுலபத்தில் அண்டிவிட முடியாது. உன்னுடைய மனதை நீ அமைதியாக வைத்துக் கொள்வதும் நிம்மதியற்ற நிலையில் வைத்துக் கொள்வதும் உன்னுடைய மனநிலையை பொறுத்தது. உன்னுடைய கரங்களில் ஒரு சில விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான் என் கரத்தை நான் தொட செய்தேன். உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களை பற்றிய தீவிரம் எனக்கு தெரிந்திருக்கின்றது. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு ஒரு பொழுதும் நீ உன்னை தாழ்த்தி கொள்ள முற்படாதே. எந்த வகையிலும் என் பிள்ளைகள் பிறரை விட தாழ்த்தியவர்கள் கிடையாது. நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அவர்கள் எல்லோரும் நலமாக வாழ்கின்றார்கள் என்று, எல்லாமே பெற்றிருக்கின்றார்கள் என்று. ஆனால் அவர்களுக்குள் இருக்கின்ற வலியும் வேதனையும் பிறர் அறிவது இல்லை. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரச்சனையை இந்த மனித பிறவியாக பிறந்து கடந்து வரும் பொழுது இங்கு முழு சுகத்தோடு, முழு ஆரோக்கியத்தோடு, முழு மகிழ்ச்சியோடு வாழ்பவர்கள் எதையும் துறந்தவர்களாக தான் இருக்க வேண்டும். ஆசையே அற்றவர்களாக தான் இருக்க வேண்டும். மனித பிறவியாக பிறந்து அதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? ஆசைகளற்ற வாழ்க்கை யாராவது வாழ்கின்றீர்களா? நிச்சயமாக இல்லை. ஏதோ ஒரு ஆசை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இறைவனின் துணை தேவைப்படுகின்றது. இப்படி ஆசைகளோடு வாழும் பொழுது அது நிறைவேறியே ஆக வேண்டும் என்று துடிப்போடு இருக்கும் பொழுது பின்பு எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் கூட துணை வர வேண்டும். எதையும் அடைவதற்கு தயாராக இருக்கும் நீ ஒரு சில விஷயங்களை துணிந்து செய்யவும் தயாராக இருக்க வேண்டும். மனதை திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சிறு விஷயத்திற்கெல்லாம் கலங்கிவிடக்கூடாது. பிறர் உன்னை புண்படுத்தும் நிலையில் உன்னை நீ வைத்துக் கொள்ளாதே.
பிறர் உன்னை வாழ்த்தாவிட்டாலும் யாராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது. உன்னை நீ எப்படி வைத்துக் கொள்கின்றாய் என்பதில்தான் விஷயம் இருக்கின்றது. முழுவதுமாக உன்னை நம்பு, என்னை நம்பு, நல்வழியை நான் காண்பிப்பேன்.